அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பிஆர்எல் பிராட்பேண்ட், கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி. அதாவது கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த கோண குள்ளனூர் பகுதியில் வந்து ஒரு பிரபல கார் ஷோரூம் ஒன்று இயங்கி வருகிறது. அந்த கார் ஷோரூமுக்கு வந்து வயர்லெஸ் வழியாக நம்ம இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுத்துருந்தோம். அந்த பிளான் வந்து பார்த்திங்கன்னா வயர்லெஸில் இந்த மாதிரி ட்ராப் ஆகி ச சிம்பிளாக தான் போயிட்டு இருந்தது. நாள்பட நாள்பட இப்போ அவங்க ஃபைபர் கனெக்ஷன் கேட்டதுனால இப்போ ஃபைபர் லே பண்ணியிருக்கிறோம். சும்மா பேசிக்காக செக்கிங்க்கு மட்டும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் எம்பிபிஎஸ் வச்சு செக் பண்ணியிருக்கிறோம். அதனுடைய கனெக்ஷனுடைய ஸ்பீட் டெஸ்ட் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இதே மாதிரி உங்களுக்கு போச்சம்பள்ளி அண்ட் சுற்று வட்டார பகுதியில் பிஆர்எல் ப்ராட்பேண்டு சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான சப்போர்ட் கிடைக்கும். இது வந்து சும்மா டெஸ்டிங்காக மட்டும் செவன்ட்டி ஃபைவ் எம்பிபிஎஸ் வச்சுருக்கிறோம். நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ்லேருந்து ஒன் ஜிகா பைட் தௌசண்ட் ஜிபி வரைக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணி தருவோம். பிளானுக்கு தகுந்த மாதிரி, அந்த அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிளான்ஸை சேஞ்ச் பண்ணி தருவோம். ஆதரவு தாருங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி, பிஆர்எல் ஃபைபர் பிராட்பேண்ட். நன்றி, வணக்கம்.